ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக ஒரு பஞ்சிங் நீடில் ஆர்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ ரீச். அது மூலமாக தான் அதுக்கு முன்னாடி வரை எனக்கு ஒரு 250 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு வீடியோவால் எனக்கு நிறைய லைக்ஸு, 1000க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ், கமெண்ட்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்ததே கிடையாது. இப்போ அவ்வளோ கமெண்ட் வருது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண, கமெண்ட் பண்ண, லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எனக்குமே தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். நான் அந்த நீடில் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அது வாங்கி 1 இயர் ஆச்சு. அப்போ வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வரல. அதனால் நான் விட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆரி ஒர்க் அது இதுன்னு கற்றுட்டே இருந்தனால அதை அப்படியே வச்சுட்டு அப்புறம் இப்போ மறுபடியும் ரீசெண்ட் டைம்ஸில் நான் வீடியோஸ் நிறையா பார்க்க பார்க்க எனக்கு ஆசை வந்துச்சு பண்ணணுன்ட்டு. அப்புறம் மறுபடியும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓரளவு வந்துச்சு. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ்லாம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ நிறைய பேர் அதை பற்றி கேட்கவும் இன்னும் எனக்கு ஆர்வம் வந்துச்சு, அதை பற்றி நிறைய கற்றுக்கணும், அதை பற்றி நிறைய சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க. போக போக இன்னும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா வந்துடும் நம்புகிறேன். ஏன்னா இப்போவே ஓரளவு நல்லா வரதான் செய்யுது. சரி, இப்போ நான் இன்னைக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு தேவையானது த்ரெட்லாம், அதெல்லாம் எங்கே வாங்கினேன், என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். இப்போது இதையெல்லாம் தாங்க நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்துட்டு எவ்வளோ வந்துச்சுன்னா 560 ரூபா வந்துச்சு. இதில் வந்துட்டு 2 நீடில் கொடுத்துருக்காங்க, ஒரு நூல் பிரிக்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த நீடிலுக்கு வந்து இந்த ஊசிலாம் மாற்றிக்கிறதுக்கு வேறு வேறு ஊசி போடுறதுக்கு கொடுத்துருக்காங்க, நூல் கொறுக்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை கழட்டினோம் அப்படின்னா இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லூஸ் ஆகும். எந்த சைஸ் வேணுமா, இல்லை சைஸ் கொடுத்துருக்காங்களா, நம்ம இந்த அளவுக்கு வேணால் வச்சுக்கலாம், இந்த அளவுக்கு வச்சுக்கலாம், இல்லை இந்த அளவுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம ரொம்ப கம்மியாக வச்சோம், இது வந்து லென்த்து ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம இப்படி குத்தி குத்தி எடுக்கும்போது நூலும் கூடவே சேர்ந்து வெளியே வந்த மாதிரி இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் நமக்கு நல்லா பழகுனதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல, ஆனால் ஸ்டார்டிங்கில் நமக்கு இது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபுல் லென்த் வச்சுக்கிறது தான் பெட்ரு. இதில் வந்துட்டு இப்போ த்ரெட் கோர்க்கிறது எப்படின்னா இதை கழட்டிடுங்க. இந்த பேக் சைடில் இருக்குது கழட்டிட்டு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இருந்தால் தான் நம்மளால் த்ரெட்டை வந்து ஈஸியாக கோர்க்க முடியும். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குல்ல, இது வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். இந்த பேக் சைடு இருந்து இதை இப்படி உள்ளே விடுங்க. உள்ளே விட்டுட்டு இது ஸ்ட்ரெயிட்டாக நம்மளை நோக்கி வரக்கூடாது. இது வந்து இந்த டியூப் மாதிரி இருக்குல்ல, இது உள்ளே போகணும். இப்படி உள்ளே போயிடுச்சுன்னா இப்படியே உள்ளே தள்ளி எடுத்திங்கன்னா பேக் சைடு வரும். இது.
வந்துச்சா? இப்போ வந்துட்டு த்ரெட் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதை போட்டுருங்க. த்ரெட்டு போடுறதுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த த்ரெட்டை போடலாம். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதை எப்படி பொறுமையாக உள்ளே இழுத்தீங்கன்னா அது அப்படியே வரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சின்னதாக்கி வச்சுக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த நீடில் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய ஹோலாக இருக்கும். இதை பாருங்கள், கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கும். இது கூட ஒரு 2 நீடில் கொடுத்துருக்காங்களா? இது வந்து நல்ல சின்ன சின்ன ஹோல். இது அதை விட கொஞ்சம் பெரிய ஹோல். இந்த மாதிரி இதில் 3 இதையும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம் இந்த நீடில். இதை மாற்றுறது எப்படின்னா, இதை கழட்டிட்டு இதை லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இது வந்து இப்படி டைட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம த்ரெட்லாம் போட்டுட்டு கிளாத்தில் குத்தும்போது இந்த ஊசி வந்து இப்படி வந்துடுது, பின்னாடி வந்துடுது. அதனால தான் என்னால் இதில் வந்து தைக்க முடியல. நீங்கள் இதை லூஸ் பண்ணிவிட்டு இப்படி ஃபுல்லாக எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு இதை இப்படி ஜஸ்ட் புல் பண்ணிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஊசி மாட்டணுமோ அதை எடுத்து இதில் வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த சைடில் தெரியுதா? இந்த சைடில் ஒரு மாதிரி கேப் மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் இந்த சைடில் இது கொடுத்துருப்பாங்க. இது போய் கரெக்டாக இதில் ஃபிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி இப்படி மாட்டிடுங்க. அதுக்கப்புறம் இதை இப்படி உள்ளே விட்டுட்டு ஜஸ்ட் டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஊசி மாற்றுறது இவ்வளோதான். த்ரெட் கோர்க்கிறது அப்படி பார்த்தாச்சா. இந்த நீடில் எப்படின்னா, இதில் வந்துட்டு ஒரு சைஸ் தான், இதில் அவங்க கொடுத்துருக்க சைஸ் தான். இதை நம்மளால் கழட்ட முடியாது, இது அதிலே தான் இருக்கும். கீழெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் இதுவும் அதே மாதிரி தான். பேக் சைட்லேருந்து நம்ம இதை உள்ளே விட்டு எடுத்து நூல் கோர்த்து தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நான் த்ரெட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்துட்டு உல்லன் த்ரெட்டு. இதுதான் பார்க்க, இதை வச்சு நம்ம போட்டால் தான் நம்ம போடுற ஒர்க் வந்துட்டு நல்லா பார்க்குறதுக்கு பிரைட்டாகவும் இருக்கும், நல்லா இதாக புசு புசுன்னு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இதை வச்சு போட்டோம் அப்படின்னா. இன்னொரு த்ரெட்டு வச்சுருக்கேன். இது எம்ப்ராய்டரிங்க்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு. இதை பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. இது நல்லா ஃப்ளஃபியாக இருக்கா, இது ஒரு மாதிரி சப்பட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எம்ப்ராய்டிங்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அந்த இது, அதை வச்சு தான் நான் ஸ்டார்டிங்கில் வந்து போட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு இதோட அவுட்புட் வந்து நல்லா இல்லை.
ஆனால் இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த ரெண்டு நீடில் நான் இந்த த்ரெட் தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து பெரிய பெரிய ஹோல் இருக்கிற நீடில் வாங்கினா தான் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். இதையுமே என்னால் ஃபுல்லாக இது பண்ண முடியல. நூல் வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இழுக்கும்போது அது வராது. அதனால நல்லா லூஸாக இருக்கணும். நம்ம இழுக்கிற சைஸுக்கெலாம் அது வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ இதில் 6 நூல் இருக்குது. இதை பிரித்து பார்த்தீங்கன்னா இதில் 6 நூல் இருக்கும். எனக்கு இதுவே அந்த ஹோலுக்கு வந்து டைட்டாக இருக்குது. அதனால் நான் இதை பிரித்து 3ஆக தான் போட்டு தைப்பேன். இதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரேம், எந்த சைஸ் ஃப்ரேம்னாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு. அது கிளாத் வந்து மெயினாக எம்ப்ராய்டிங் போடுற கிளாத்து அப்படின்னு சொல்லி கடையில் கேட்டால் கிடைக்கிது. இது வந்து எனக்கு என்ன ப்ரைஸ் வந்துச்சு பாருங்கள், 235 வந்துச்சு. இதில் வந்துட்டு 3 பீஸ் இருக்குது. கோல்டன், ரெட்டு, க்ரீன் இந்த மாதிரி 3 இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது கோல்டன் கலர் மட்டுமே நல்லா பெருசாக இருக்கிறது வந்து பார்த்தேன். அந்த இது வந்து இப்போ இல்லை, இதுதான் இருந்துச்சு. இது வந்துட்டு 38க்கு 46 அந்த மாதிரி அளவு. இந்த ஃபேப்ரிக்கை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த ஃபேப்ரிக்கை பார்த்தாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம ஒவ்வொரு இதுக்கும் குத்துறதுக்கு நல்ல கேப் கேப்பாக தெரியும், நல்லா ஓட்டை ஓட்டையாக தெரியுதா பார்க்க. இந்த ஏதோ இந்த கல்யாணத்துக்கெலாம், கல்யாண வீட்டிலலாம் ஒரு பேக் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த பேக் மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த பேக் இருந்தால் கூட ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சாக்கு பை மாதிரி இருக்குது. இது வந்துட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் நம்ம என்ன வேணுமோ அதை வரைஞ்சிட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டியதான்.
அடுத்து நம்ம வரைஞ்சிட்டு தைக்கிறது தான் வேலை. அதை பார்ட் 2 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப லென்த்தாக போகுது.